இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சரியான இணைமொழி எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான ஜோடி சொல், அதாவது இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுடன் சேர்த்து பயன்படுத்தப்படும் இன்னொரு சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? தெல்ல, இதன் இணைமொழி சொல் எது? சரியான சொல் தெல்ல தெளிவாக. ஏடா, கூடம், ஓடம், பாடம், இடம். சரியான சொல் ஏடா கூடம். நீட்டி, படுத்து, உயர்ந்து, நிமிர்ந்து, குறைந்து. சரியான சொல் நீட்டி நிமிர்ந்து. வேர்த்து, படபடத்து, விறுவிறுத்து, கரகரத்து, மரமரத்து. சரியான சொல் வேர்த்து விறுவிறுத்து. பிள்ளை, பட்டி, முட்டி, சட்டி, குட்டி. சரியான சொல் பிள்ளை குட்டி. நாடி, நகம், உடம்பு, நரம்பு, இரத்தம். சரியான சொல் நாடி நரம்பு. சண்டை, கசகசா, சச்சரவு, சங்கடம், கண்டம். சரியான சொல் சண்டை சச்சரவு. கோப, தாபம், பாவம், வேகம், தாகம்.
சரியான சொல் கோபதாபம். கோணல் நேர் அனல் காணல் மானல். சரியான சொல் கோணல் மானல். கிண்டி தோண்டி கிளறி பிரித்து சேர்த்து. சரியான சொல் கிண்டி கிளறி. சேரும் பக்தியும் செருப்பும் வதியும் சகதியும். சரியான சொல் சேரும் சகதியும். பல்கி குறுகி விலகி பெருகி படர்ந்து. சரியான சொல் பல்கி பெருகி. மூலை முடுக்கு இடக்கு மடக்கு முடிச்சு. சரியான சொல் மூலை முடுக்கு. ஆடாமல் கலையாமல் அசையாமல் நடக்காமல் பாடாமல். சரியான சொல் ஆடாமல் அசையாமல். போற்றி தூற்றி ஏற்றி இகழ்ந்து புகழ்ந்து. சரியான சொல் போற்றி புகழ்ந்து. வரவு கனவு செலவு லாபம் சேமிப்பு. சரியான சொல் வரவு செலவு. குளம் கட்டை பட்டை குறட்டை குட்டை.
சரியான சொல் குளம் குட்டை. உருண்டு, திரண்டு, சுருண்டு, புரண்டு, மிரண்டு. சரியான சொல் உருண்டு புரண்டு. ஈவு, இரக்கம், இறுக்கம், இரக்கம், ஏற்றம். சரியான சொல் ஈவு இரக்கம். பூவும் காயும் பிஞ்சும் செடியும் இலையும். சரியான சொல் பூவும் பிஞ்சும். இசகு, பிசுபிசுப்பு, இளைப்பு, பிசகு, மசகு. சரியான சொல் இசகு பிசகு. தட்டு, முட்டு, பட்டு, கட்டு, எட்டு. சரியான சொல் தட்டு முட்டு. உழைத்து, உடைந்து, களைத்து, மெலிந்து, இளைத்து. சரியான சொல் உழைத்து களைத்து. சாதி, குணம், இனம், மனம், சனம். சரியான சொல் சாதி சனம். கல்யாணம், காட்சி, சாட்சி, வீழ்ச்சி, தேர்ச்சி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.